வணக்கம். Vijay எல்லாம் எனக்கு ஒரு எதிரியே இல்லை. ஸ்டாலின். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவினுடைய செயற்குழு கூட்டத்தில் பேசும் பொழுது, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் எங்களுக்கு எதிரியே இல்லை, இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று கூறுவதை இருமாப்பு என்று பலர் கூறி வருகிறார்கள். அது இருமாப்பு அல்ல, எங்களது தன்னம்பிக்கை என்று கூட கூறலாம். எந்த வடிவில் எங்களுக்கு எதிராக எதிரிகள் திரண்டு வந்தாலும் அவர்களை முறியடித்து வெற்றி வாகை சூடுவோம். எங்களது கட்சி தொடர்ச்சியாக பதினோரு தேர்தல்களில் வெற்றி பெற்று வந்துள்ளது. இவை அனைத்தும் மக்கள் திமுகவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இன்று வரக்கூடியவர்கள் எல்லாம் வீழ்த்தி விடுவேன் என்று கூறி வருகிறார்கள். மேலும் கூட்டணி கணக்குகளை நம்பி இருமாப்போடு கணக்கிட்டுக் கொள்ளுகிறோம் என்றும் கூறி வருகிறார்கள். எங்களுக்கு இருமாப்பு என்பது இல்லை, எங்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உள்ளது. அதனால் நாங்கள் கர்வத்தோடு இதை கூறிக்கொள்வதில் எந்த விதத்திலும் தயக்கம் காட்டுவது இல்லை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம். தமிழகத்தில் தொடர்ச்சியாக திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கி காட்டுவோம். மேலும் Vijay எல்லாம் எங்களுக்கு எதிரியே இல்லை. அவர் யார்? அவர் என்ன அப்படிப்பட்ட மிகப்பெரிய அரசியல்வாதியா? திமுகவை எதிர்த்தவர்கள் இன்று காணாமல் சென்று விட்டார்கள். திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. Vijay எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் Vijay அவர்களை திமுக கடுமையாக சாடி பேசி வருவதற்கு காரணம், Vijay அவர்கள் தனது முதல் மாநாட்டில் திமுக எங்களது முதல் எதிரி, பாரதிய ஜனதா கட்சி எங்களது கொள்கை எதிரி என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுகவை ஊழல் கட்சிகள் என்றும், மேலும் அண்ணா பெரியார் பெயர்களை பயன்படுத்தி தொடர்ந்து ஒரு குடும்பமே ஊழல் செய்து தமிழகத்தை கபலீகரம் செய்து வருகிறது எனவும் திமுகவை கடுமையாக சாடி இருந்தார். அதேபோன்று அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு Vijay அவர்கள், சில ஆளும் கட்சிகள் கூட்டணிகளை மட்டும் கணக்கில் கொண்டு இருமாப்போடு இருநூறையும் வெல்வோம் என்று கணக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் வரும் தேர்தலில் மக்கள் மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என திமுகவை நேரடியாகவே சாடி பேசியிருந்தார். மேலும் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களையே இந்த மேடைக்கு வரக்கூடாது என நிர்பந்தம் செய்யக்கூடியதுதான் திமுக என்றும் பேசியிருந்தார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பம் மன்னர் பரம்பரையை போன்று செயல்பட்டு வருகிறார்கள். வழி வழியாக அவர்கள் குடும்பத்திலிருந்து தான் முதலமைச்சர் ஆக வேண்டுமா எனவும் அர்ஜுன் ஆதவ் அவர்கள் கேள்வி எழுப்பி இருந்தார். இதனால்தான் அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்தே வெளியேற்றப்பட்டார். இப்படி தொடர்ச்சியாக Vijay அவர்கள் கிடைக்கும் மேடைகளில் திமுகவை எதிர்த்து பேசுவதை தவறுவது இல்லை. இதனால்தான் திமுகவை சேர்ந்தவர்களும் விஜயை கடுமையாக எதிர்த்து பேசி வருகிறார்கள். குறிப்பாக திமுகவினுடைய பேச்சாளர்களில் ஒருவரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் விஜயை கடுமையாக தனிநபர் விமர்சனம் செய்து பேசி வந்தார். திமுகவை சார்ந்தவர்களும் இப்படித்தான் பேசி வந்தார்கள். இதற்கு அமீர் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்.
ஒரு கட்சி தலைவரை தனி நபர் விமர்சனம் செய்யக்கூடாது, தகாத வார்த்தைகளில் பேசக்கூடாது. இது திமுகவிற்கு அழகல்ல. ஒரு கட்சி தலைவரை கொள்கை ரீதியாக எதிர்க்க வேண்டும். இவ்வாறு கொச்சையாக பேசுவதை மக்களும் விரும்ப மாட்டார்கள், ஆதரிக்க மாட்டார்கள். திமுக தொடர்ந்து இப்படித்தான் செய்து வருகிறது. இவற்றை நிறுத்தி கொள்ள வேண்டும். முதலமைச்சர் இதில் தலையிட்டு விரைந்து இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தவர்களை திட்டி பேசுவதும் ஆபாசமாக பேசுவதும் ஒரு கட்சிக்கு உகந்தது அல்ல. மேலும் திமுகவினுடைய முக்கிய அமைச்சர்களும் விஜயை சாடி பேசுவதை மறக்காமல் கொண்டு வருகிறார்கள். லியோனி அவர்களும் கூட கிடைக்கும் போதெல்லாம் விஜயை கடுமையாக சாடி பேசி வருகிறார். நன்றி.